Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. இதோ உங்களுக்கான வீடியோ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிசிபில்லாபாத் தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு கூடவே தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன்ப்பா. வாங்க அது எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் புளியை ஒரு கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் ஒரு 50 கிராம் 100 கிராம் கட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணிக்கிறேன்ப்பா. வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது அதுக்கு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கலாம்ப்பா. நான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக அரிசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கீழே அந்த கோடு இருக்குது பாருங்கள், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, 1.25 டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போது அதே டம்ளரில் அதே கால் டம்ளர் அளவுக்கு நம்ம துவரம்பருப்பு போட்டுக்கலாம்ப்பா. அது ஒரு 100 கிராம் வரும். இப்போ அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த அரிசிக்கு ஏற்ற பருப்பும் அரிசியும் எடுத்தாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரிசி பருப்பு அதில் கலந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்ப்பா. பாருங்கள், பருப்பை போட்டு அந்த அரிசியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி பிடிச்சி நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சா கூட போதும்ப்பா. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுருக்கேன். 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இப்போது நம்ம ஒரு பேனில் குக்கரில் இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் வாங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 குழி கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்ப்பா. ஊற்றிட்டு நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்கேன். இப்போ இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும்ப்பா. மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பு கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த அரிசி பருப்பு சாதத்தை அந்த நெய்லேயும் எண்ணெயிலையும் சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் எல்லா அரிசிலையும் அந்த நெய் படுற மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த நெய்யோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். பாருங்கள், அந்த அரிசி பருப்பு நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம 1.25 டம்ளர் அளவுக்கு அரிசி, கால் டம்ளர் அளவுக்கு நம்ம பருப்பு எடுத்துருக்கோம். அப்போ 1.5 டம்ளர். அப்போது இதுக்கு 3லேருந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம்ப்பா. 1.5க்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து 3 தான்ப்பா. ஒரு டம்ளர் எதுக்கு எக்ஸ்ட்ரா வைக்கிறோன்னா நம்ம இந்த காய்கறிலாம் போட போகிறதுனால நம்ம ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா வேக வைக்க போகிறோம். அந்த பிசிபில்லாபாத்துக்கு அந்த சாப்பாடு குழஞ்சி வரும்போது நல்லாயிருக்கும். நான் புழுங்கல் அரிசியில் செஞ்சுருக்கேன், நீங்கள் பச்சை அரிசிலையும் செய்யலாம். இப்போ பாருங்கள், பெருங்காயப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. இதையும் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அரிசியை வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணிக்கலாம். ஒரு 2 விசில் விட்டுக்கலாம்ப்பா. இப்போ அந்த அரிசி பருப்பு நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதை கலந்துட்டு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. இப்போது நம்ம இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நான் இதை க்ளோஸ் பண்ணி ப்ரெஷர் பண்ண போகிறேன். ஒரு 2 விசில் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே இந்த பக்கத்தில் நம்ம கடாயில் இதுக்கு தேவையான அந்த காய்கறி எல்லாம் வேக வச்சுக்கலாம் வாங்கப்பா. ஒரு சிலவங்க குக்கர்லேயே வேக வைப்பாங்க, அது நடனா சட்டுன்னு குழஞ்சிரும். அதனால் நான் தனியாக வேக வைக்கிறேன். பாருங்கள், கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் வதக்கிறதுக்காகப்பா எண்ணெய் 2 குழி கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம 3 குழி கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கோம்ப்பா. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடேறட்டும். சூடேறினதும் இப்போது நெய் வந்து இதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்ப்பா. அந்த நெய் நல்லா மெல்ட்டாகி வரட்டும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன்ப்பா. இது மூணும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த சைடில் கடுகை போட்டு கருவேப்பிலையை போட்டிருக்கேன். நல்லா இது பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நீங்கள் முந்திரி பருப்பு வேணும்னாலும் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம்ப்பா. அது நம்ம தண்ணியில் வேக வைக்கும்போது இதுவாக இருக்கும். அதனால் நீங்கள் லாஸ்ட்டில் வேணால் வறுத்து கொட்டிக்கோங்க. அதனால் நான் இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் வதங்கினதும் வெங்காயம் நல்லா லைட் கோல்டன் கலர் வரணும்ப்பா. அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கின ஸ்டேஜில் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். அது எல்லாத்தையும் போட்டு இதையோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும் தக்காளி. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காயை ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம்ப்பா. பாருங்கள், தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும் பீன்ஸு. கேரட் ஒரு 100 கிராம் இருக்கும். இப்போது அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு முருங்கைக்காய். அதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம்ப்பா. நீங்கள் இதில் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம், பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ இதில் ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. இப்போ பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முதல்ல அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் அந்த காய். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் குழம்பு மிளகாத்தூள், அதை தான்ப்பா போட்டிருக்கேன். ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த காயில் வந்து அந்த காரம்லாம் ஏறணும். அப்போ தான் வந்து அந்த சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், சூப்பராகவும். பாருங்கள், இந்த காயிலேயே அந்த மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நான் 2 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிருக்கேன். 2 இல்லைப்பா, அதில் வந்து 4 டம்ளர் வச்சுருக்கோமா, இது வந்து இதில் வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு நான் வச்சுருக்கேன். மொத்தம் 6.5 டம்ளரு. பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு.
ஏன்னா இந்த காய்கறி வெந்து இப்போ அந்த சாதம் வெந்து வந்தோடனே இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த தண்ணியில் நான் இதுக்கு காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா. இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதில் 1.5, அதில் மொத்தம் 3.5 ஸ்பூன் அளவுக்கு தான் இப்போ உப்பு போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைனா நீங்கள் செக் பண்ணிவிட்டு இடையில போட்டுக்கோங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், அரிசியும் பருப்பும் சூப்பராக விசில் வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நம்ம இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு வேணும்னா ரொம்ப குழைய வேணால் மசிச்சு விட்டுக்கோங்க மத்துக்காவை வச்சு. நான் அப்படியே தான் இப்போ எடுத்து போடுறேன். இந்த தண்ணியில் இன்னும் நல்லா குழஞ்சிரும். இப்போ பாருங்கள், அந்த சாதத்தெல்லாம் எல்லாத்தையும் மொத்தத்தையும் எடுத்து நான் அந்த இதுவில் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அந்த புளி தண்ணியும் மிக்ஸ் பண்ணி இதில் கரைச்சி ஊற்றிடுங்கப்பா. கொதிக்கும் போதே ரொம்ப கெட்டியானதுக்கப்புறம் ஊற்றாதீங்க, கொஞ்சம் தளர இருக்கும்போதே ஊற்றி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான பிசிபெல்லாபாத் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கோங்கப்பா. அந்த கிளிப்பிங் காணும், அதனால் அதில் இல்லை. இப்போ பாருங்கள், அதில் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படி ஊறுகாய், அப்பளம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாதத்துக்கு வேறு எதுவுமே வேண்டாம்ப்பா, செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நான் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். இந்த சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் பசங்க சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இதே மாதிரி புது வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.